தந்தி தொலைக்காட்சியில் makkal mandram நிகழ்ச்சியில் தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் என்ற தலைப்பில் நடந்த விவாத நிகழ்ச்சியில் மக்கள் வயிற்றில் அடித்து lottery சீட்டு விற்று ஊழல் செய்த ஆதவ் அர்ஜுனாவை Sattai duraimurugan லெப்ட் ரைட் வாங்கியிருக்கிறார். சாட்டையின் இந்த பேச்சை கேட்க முடியாமல் தவெகவினர் அரங்கத்தில் கூச்சலிட அவர்களுக்கும் பதிலடி கொடுத்து அரங்கை தெறிக்கவிட்டிருக்கிறார்.
திமுகவை ஆட்சி அமைப்பதற்கு வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அந்த திமுக தேர்தல் வேலை பார்த்த aadhav arjuna அவர் பேசுறாரு, ஊழலை ஒழிக்க போறான். ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிச்ச lottery சீட்ல சம்பாதிச்ச aadhav arjuna வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிக்க போறீங்க. aadhav arjuna சொல்றாப்புல, ஊழல் வேணான்னு சொல்லல, யாரையும் சாகடிக்காம ஊழல் பண்ணுங்க. சரி சரி, சண்டை போடாதீங்க. என்னப்பா சட்டசபையில தான் சண்டைன்னா இங்கேயுமாப்பா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளரும் lottery அதிபர் சாண்டியாகோ மார்டினின் மருமகனுமான aadhav arjuna தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் கட்சியில் இணைந்தார். கட்சியில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு மிகப்பெரிய பதவியான தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. aadhav arjuna lottery மன்னர் என்று அழைக்கப்படும் சாண்டியாகோ மார்டினின் மகளை மணந்து ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்து lottery விற்று சம்பாதித்து ஊழல் செய்து இருக்கிறார். மேலும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் திமுகவிற்கு மார்டின் ஒரு பெரிய நன்கொடையாளராக இருந்தார். மேலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் காலத்தில் இருந்தே திமுகவை நிறுவிய குடும்பத்துடன் வலுவான தொடர்போடு இருக்கிறார். பின்னர் aadhav arjuna தனது சொந்த அரசியல் ஆலோசனை நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன்ஸை தொடங்கினார். இது விசிகாவுக்காக இரண்டு குறிப்பிடத்தக்க மாநாடுகளை ஏற்பாடு செய்வதில் முக்கிய பங்கு வகித்தது. அதோடு ஊழல் கட்சியான திமுகவிற்கும் தேர்தல் வியூகங்களை வகுத்துக் கொடுத்தார். இந்நிலையில் தான் ஊழல் கட்சியிலேயே வேலை செய்து அதோடு லாட்டரியிலும் மிகப்பெரிய ஊழல் செய்து உள்ள ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் சேர்த்துக் கொண்டு ஊழல் பற்றியெல்லாம் தவெக திறக்கலாமா என்றும், அதோடு ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஊழல் என்பது சாதாரண விஷயம், ஏனெனில் அவர் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ஊழல் செய்யலாம், ஆனால் அதை நேர்மையாக செய்ய வேண்டும் என நியாயப்படுத்தி பேசியிருந்தவர். இப்படி ஊழல் பின்னணி உள்ளவர்களை கட்சியில் வைத்திருப்பவர்கள் தான் தவெகவினர் என Sattai duraimurugan விவாத நிகழ்ச்சியில் வைத்து தவெகவினரை கதறவிட்டு இருந்தார்.